நூறு கோடி சொத்துக்காக நடிகை சௌந்தர்யா திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டாரா? இருபது வருடங்களுக்கு பிறகு வெடித்திருக்கிறது புதிய சர்ச்சை. நடிகர் மோகன் பாபு மீது இது தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் நடிகர் சௌந்தர்யாவின் கணவர் மறுக்கிறார். என்னடா இது ஒரே குழப்பமா இருக்குன்னு கேட்கிறீங்களா? வாங்க விஷயத்தை முழுசா பார்க்கலாம். நடிகர் சௌந்தர்யாவுக்கு சினிமா வாய்ப்புகள் குறைந்த பிறகு வேற என்ன அரசியலுக்குள்ள நுழைய வேண்டியதுதான். அப்படியே பாஜகவில் இவரும் இணைகிறார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலே பிரச்சாரம் செய்வதற்காக பெங்களூரில் இருந்து சிறிய ரக விமானம் ஒன்றிலே சகோதரரோடு பயணமாகிறார். அப்போது இந்த விமானம் விபத்துக்குள்ளாகிறது. அதிலே இறந்து போகிறார்கள். அந்த காலகட்டத்திலே இந்த சம்பவம் ஒரு விபத்தென்றே கூறப்பட்டது. ஆனால் இருபது வருடங்கள் கழித்து இப்போது இது ஒரு திட்டமிடப்பட்ட செயல், சொத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட திட்டம் என்று ஒருவர் நடிகர் மோகன் பாபுவின் மீது குற்றம் சாட்டி போலீஸ் நிலையத்தில் புகார் மனுவும் கொடுத்திருக்கிறார். ஏன் இவ்வளவு காலமும் இருந்துட்டு இப்ப வந்திருக்கிறார் என்று சொல்லி கேட்பதற்கு முதலிலே இந்த புகாரை கொடுத்தவர் என்ன சொல்கிறார் என்று கேளுங்க. நடிகை சௌந்தர்யா சினிமாவின் உச்சத்தில் இருந்த போது ஹைதராபாத்திலே ஆறு ஏக்கர் நிலத்தில் ஒரு பிரமாண்டமான விருந்தினர் மாளிகையை கட்டுகிறார். தற்போதைய சொத்து மதிப்பிலே இது நூறு கோடிக்கு மேல் இருக்கும் என்கிறார்கள். அந்த மாளிகையினை தனக்கு விற்குமாறு நடிகர் மோகன் பாபு கேட்டிருக்கிறார். சௌந்தர்யாவும் அவரது சகோதரரும் தர முடியாது என மறுக்கிறார்கள். இதனால் ஆத்திரமடைந்த மோகன் பாபு நன்கு திட்டமிட்டு இந்த கொலையை செய்திருக்கிறார். அதன் பிறகு மிக குறைந்த விலைக்கு இந்த மாளிகையை மோகன் பாபு வாங்கியிருக்கிறார். இப்போதும் அங்குதான் வசித்தும் வருகிறார். எனவே மோகன் பாபு தான் இந்த விஷயத்தினுடைய சூத்திரதார் எனவும் இவரிடமிருந்து இந்த மாளிகையினை பறிமுதல் செய்ய வேண்டும் எனவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் மனுதாரர் குறிப்பிடுகிறார். ஆனால் சௌந்தர்யாவின் கணவரோ இதெல்லாம் ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு எனவும் எல்லாவற்றையும் நான் மறுக்கிறேன் எனவும் குறிப்பிடுகிறார். மோகன் பாபு எனது மனைவி சௌந்தர்யாவிடம் சட்டவிரோதமாக எந்த சொத்தையும் வாங்கவில்லை, நாங்கள் அவருடன் எந்த நிலம் சார்ந்த பரிவர்த்தனையும் செய்யவில்லை, இருபத்தைந்து வருடங்களாக எங்களுக்கும் மோகன் பாபுவுக்கும் இடையிலே நல்ல நட்பு இருக்கிறது எனவும் சௌந்தர்யாவின் கணவர் குறிப்பிடுகிறார். நடிகர் சௌந்தர்யாவின் கணவரே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று மறுக்கும் போது புகார் அளித்தவருக்கு மட்டும் என்ன தேவை இருக்குன்னு தெரியல. இனி என்ன நடக்கும் என்றதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.